Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சூர்யா, நந்தினி, விஜய் இப்படி எல்லாருமே காரில் ஷூட்டிங் அப்போ ஃபன் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்க இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியலோட ஷூட்டிங் காலையிலேருந்தே ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. லொக்கேஷனும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் லொக்கேஷனாக இருக்குது. விஜய் காலையிலேயே நியூ லொக்கேஷனில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷூட் ரொம்பவே ஃபன்னாக இருக்குது, ஏன்னா லொக்கேஷன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லொக்கேஷனை பார்க்குறப்பவே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் ஒரு நியூ ஸ்டோரி லைன் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே தான் ஷூட்டிங் எடுத்துகிட்ருக்காங்க. ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன மாதிரி நியூ ட்ராக் வரப்போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டுருக்கு. வீக் 6ல் மூன்று முடிச்சு சீரியல் 9.22 டிஆர்பி ரேட்டிங் வாங்கி தமிழ்நாட்டிலே நம்பர் 1 சீரியலாக வந்திருக்கு. இதுலேருந்தே சீரியலை எவ்வளோ பேர் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. ஸ்க்ரீன் பிளேவும் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ரீசெண்டாக சூர்யா, நந்தினி ரெண்டு பேருமே லைவ்ல வந்திருந்தாங்க. அப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்போ ரொமான்டிக் சீன் வரும், உங்கள் ரொமான்டிக் சீனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னுட்டு சூர்யா, நந்தினி ரெண்டு பேருமே அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது, சூர்யா நந்தினி ரெண்டு பேரோட ரொமான்டிக் எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.